இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டி வியாழக்கிழமை லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடக்க இருக்கு. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல இரு அணிகளுமே தலா ஒரு வெற்றியை பெற்றுள்ள நிலையில மூன்றாவது போட்டி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இந்த சூழல்ல முதல் 2 டெஸ்ட் போட்டிகளுமே ஆடுகளம் பேட்டிங்கிற்கு சாதகமாக இருப்பதால லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக மாற்றும்படி இங்கிலாந்து Cricket அணி நிர்வாகம் வலியுறுத்தியிருக்காங்களாம். இதனால மூன்றாவது டெஸ்ட் போட்டி முற்றிலும் ஆடுகளம் வேறு மாதிரியாக இருக்கும். இதனால இந்திய அணி தங்களுடைய திட்டத்தையும் அதற்கேற்ப மாற்றியிருக்காங்களாம். பந்து வீச்சுக்கு சாதகமே இல்லாத ஆடுகளத்துல தான் பவுலர்கள் தடுமாறுவாங்க. இதனால கூடுதல் பவுலர்கள் 20 விக்கெட்டுகளையுமே எடுக்க தேவைப்படுவாங்க. ஆனா வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் மைதானங்கள்ல பேட்டிங்கை தான் வலுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை விரைவாக இழந்து விடுவாங்க. இதன் காரணமாக அணியால பெரிய ஸ்கோரை எடுக்க முடியாது. சோ இதனை புரிந்து கொண்ட கம்பீர் அவர்கள் பேட்டிங்கை வலுப்படுத்திருக்காரு. ஆனா இங்கிலாந்து அணி பாத்தீங்கன்னா ஒரு புதுவித பிளானை போட்டிருக்காங்க. சோ கடைசியாக இவங்க சந்தித்த தோல்வியை அடுத்து தற்போது அடுத்த போட்டியில ஜோஃப்ரா ஆர்ச்சர் களமிறங்க இருக்காரா. சோ பந்து வீச்சு அவங்க வலுப்படுத்துறாங்க. ஆனா இந்தியா பாத்தீங்கன்னா பேட்டிங்கை வலுப்படுத்துறாங்க. சோ ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்தது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. அண்மையில செய்தியாளர்களை சந்தித்த நம்ம பென்ஸ்டோக் கூட இதையே சொல்லியிருக்காரு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.